நீங்க கூட்டிட்டு வந்த மருமக தானே? என்னடா உளர்ற, நான் கூட்டிட்டு வந்த மருமகளா? ஆமா, மனோஜுக்காக இந்த வீட்டுக்கு நீங்க தானே கூட்டிட்டு வந்தீங்க. அப்புறம் வேற எப்படி இருக்கும்? உங்க கண்ணுக்கு நல்லவங்களா பட்டாங்கல்ல. யாரடா சொல்ற, பார்லர் காரியவா சொல்ற? ஆன்ட்டி என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு வேகமா ஓடி வந்து கால்ல விழுந்துடுறாங்க. இங்க பாருங்க பார்லரம்மா, இனிமே நீங்க போடுற பிட்டு சீனு எதுவுமே இங்க ஒர்க் அவுட் ஆகாது. நீங்க ஜெயிலுக்கு போப் போறீங்களா இல்ல எங்க அம்மா என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பாப்போம். அப்போ மனோஜும் வந்துடுறாங்க. என்னாச்சு ரோகிணி, எதுக்காக இப்போ அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு பதறி போய் கேக்குறாங்க. இருடா, இவன் என்னவோ உளறான், அவ என்னவோ அலறா, அவ என்னவோ அழுறா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. ஆனா உலகத்துல எந்த அம்மாவும் இப்படி இருக்க மாட்டாங்க. அம்மான்னு கூப்பிடலையேன்னு வருத்தப்படுறவங்க தான் இருப்பாங்க. ஆனா பெத்த அம்மாவே ஆன்ட்டின்னு சொல்லி கூப்பிடுறவங்க இவங்களாத்தான் இருப்பாங்க. என்னடா பேசுறாங்க முத்து, எனக்கு ஒண்ணுமே புரியல, நீயே சொல்லுடா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, அம்மா ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சாங்களே, இந்த அம்மா மலேசியாக்காரங்க இல்லைன்னு இப்பதான் தெரிஞ்சது. இப்போ அது மட்டும் கிடையவே கிடையாது, நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த அம்மாக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு. கிறிஷோட அம்மா யாரு யாரு யாருன்னு இத்தனை நாளா அலைஞ்சு திரிஞ்சுகிட்டு இருந்தோம்ல. அப்போ மனோஜ் சொல்றாங்க, டேய் நாங்க ஒண்ணும் அலையிறடா, நீங்க தான் அலைஞ்சு திரிஞ்சுகிட்டு இருந்தீங்க. இருடா இருடா, உனக்கும் சம்மந்தம் இருக்கு, அது வேற யாரும் கிடையாது, இங்க நிக்கிறாங்களே இந்த பார்லர் அம்மா தான். இந்த அம்மாவோட பேரு ரோஹிணியும் கிடையாது, கல்யாணி அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு மனோஜ் ஒரு மாதிரியா வந்து டப்புன்னு சோபால உட்கார்ந்துடுறாரு. அப்போ என்னடி இதெல்லாம் அப்படின்னு விஜயா சட்டுன்னு எந்திரிச்சு கோபமா கண்ணத்துல பலார்னு ஒரு அறைய வைக்கிறாங்க. ஆண்டி என்ன மன்னிச்சிருங்க, ஆண்டி என்ன மன்னிச்சிருங்க, நான் வேணும்னே எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. என்ன பார்லர் அம்மா பக்காவா பிளான் பண்ணி யாருக்கும் சந்தேகமே வராத மாதிரி பண்ணிட்டு இப்ப வந்து நான் பிளான் பண்ணி பண்ணலன்னு சொன்னா என்ன அர்த்தம்? டே கிரிஷ் இங்க வா சாமி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உங்க அம்மா பேர் என்ன? கல்யாணி. உங்க அம்மா எங்க வேலை பண்றாங்க? துபாயில. துபாயிலன்னு சொல்ல சொன்னாங்க, ஆனா இங்கதான் இருக்காங்க அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம உங்க அம்மா உன்னை என்னன்னு சொல்லி கூப்பிட சொல்லிருக்காங்க? ஆன்ட்டின்னு சொல்லி கூப்பிட சொல்லிருக்காங்க. இதையெல்லாம் கேட்ட உடனே என்னடா கிரிஷ் இப்படி பண்ணிட்டியே பண்ணதமா, இதெல்லாம் எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு தானே நினைக்கிறீங்க? அந்த பையனோட அப்பாவே இவனோட கதை எல்லாத்தையுமே கேட்டுட்டு சரி ஓகே விட்டுருங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு. அதுக்கப்புறமா தான் எங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு.
சரின்னு சொல்லிட்டு கிருஷ்ண தனியா கூட்டிட்டு போய் அம்மாவோட நம்பரை கேட்டோம். சரின்னு அட்மினை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எங்க இவ்வளவு தூரம் நாங்க பாத்துக்கிறோம் இல்லைங்க, அந்த அம்மாவோட நம்பரை யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் ஃபோன் நம்பரை மட்டும் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டோம். ஃபோன் நம்பரை கொடுத்தாரு. அத டயல் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது அது பார்லர் அம்மாவோட நம்பருன்னு. அப்பவே சந்தேகம் வந்தது. உடனே கிருஷ் கிட்ட கேட்டோம். அவங்க தான் எங்க அம்மான்னு சொல்லிட்டு அவனும் சொல்லிட்டான். அதுக்கப்புறமா அட்மின்ட்ட கேட்டதுக்கு அப்புறமா, ஆமா இவங்க தான் கல்யாணி, இவங்க தான் கொண்டு வந்து பையனை சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறமா வேற என்ன வேணும் எங்களுக்கு? அதுக்கப்புறமா என்ன பண்றது? கையும் களவுமா மாட்டணும்ல, நம்ம ஏதாவது சொன்னா அது வேற ஏதாவது சொல்லும்ல, பையனே இல்லைன்னு கூட சொல்லுவாங்கல்ல. அது மட்டும் இல்லாம கிருஷுக்கும் இது ஆபத்தை கொடுத்தாலும் கொடுக்கும். ஏன்னா எவ்வளவு சுயநலவாதியா இருந்தா பெத்த அம்மாவே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பையனை கொண்டு போய் அங்கேயும் இங்கேயும் மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு வேலை பண்றவங்க நாளைக்கு பையனுக்கு ஏதாவது பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்குது? அதனாலதான் இவங்களை வீடியோ ஆதாரத்தோட மாட்ட வைக்கணும்னு பார்த்தோம், கரெக்டா சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவையும் போட்டு காட்டுறாங்க. அம்மா அம்மான்னு இவனும் அலறான். எதுக்குடா இப்படி பண்ற அப்படின்னு அடிக்கிற வீடியோவும் இருக்குது. இத பார்த்த உடனே விஜயா சொல்றாங்க, ஏங்க இவளையெல்லாம் சும்மா விடக்கூடாதுங்க. நம்ம மனோஜோட வாழ்க்கைய கெடுத்த மாதிரி இன்னும் எத்தனை பேரோட வாழ்க்கைய கெடுக்கிறதுக்கு கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறா. அது மட்டும் இல்லாம இந்த பையன் இனிமே வீட்லயே இருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அம்மாமா அதுல ஒரு சின்ன திருத்தம், இனிமே கிருஷால எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. எல்லா குழந்தைகளுமே உலகத்துல பிறக்கிறப்போ நல்ல குழந்தைகளாதான் இருக்காங்க. அவங்க அம்மா அப்பா படுத்துற பாடுலதான் அந்த குழந்தை நல்லவங்களா வளர்றதும் கெட்டவங்களா வளர்றதும். இவங்களாலதான் அவ இத்தனை நாளா பொய் பேசிக்கிட்டே இருந்தா. நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நாங்க இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல மேல ஒரு ரூம் எடுத்துருவோம். இனிமே கிருஷ் எப்பயுமே எங்க கூட தான் இருப்பா. இதுக்கு மேல யாரும் எங்களுக்கு தடை சொல்ல முடியாது. ஆனா இவங்கள கேஸ் கொடுத்து ஜெயிலுக்கு அனுப்புவீங்களா இல்ல வீட்டை விட்டு வெளியில அனுப்புவீங்களாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நீங்க உங்களுக்கு விருப்பப்பட்ட மருமகளை என்ன ஏதுன்னு விசாரிக்காம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க. இதுக்காக கிருஷ பலிகாடா ஆக்க முடியாது. அவன் சின்ன பையன், ஏன் வாழ்க்கை கெட்டதே போதும். யார் என்ன சொன்னாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, இங்க பாருப்பா, நீதான் சொல்லணும் இதுக்கு. ஆமா, முத்து சொல்றதுதான் கரெக்டு. ஏன்னா அவனோட வாழ்க்கை கெட்டு குட்டிச்சவரா ஆன வரைக்கும் போதும். நீ சொல்றங்கிறதுக்காகலாம் கிருஷ வீட்டை விட்டு வெளியில அனுப்ப முடியாது. கிருஷ் எப்பயுமே இங்கதான் இருப்பான். அவன் இந்த வீட்டு பையன்தான். என்னங்க விளையாடுறீங்களா? இவனை பாக்குறப்பெல்லாம் அவ பண்ற ஃப்ராடு தனம் தானே ஞாபகம் வரும். நீதானே பண்ண, நீதானே எதையுமே விசாரிக்காம கூட்டிட்டு வந்த. இப்போ நீ பண்ண தப்புக்கு நீ தானே தண்டனை அனுபவிக்கணும். இனிமேலும் கிருஷ்ண பத்தி எதுவுமே பேசாத. ரோஹிணிய பத்தி என்ன பண்ணணுங்கிறத மட்டும் நீ முடிவு பண்ணு. அங்கிள் என்னங்க அங்கிள் இப்படி சொல்றீங்க? வேற என்னம்மா சொல்ல சொல்ற? நீ பண்ண வேலைக்கு வேற என்ன சொல்ல சொல்ற? உங்க ஆன்ட்டி அவதான் கூட்டிட்டு வந்தா. அவ கூட்டிட்டு வந்தவ என்ன முடிவு பண்றாலோ பண்ணட்டும். அது மட்டும் இல்லாம உன்னை தொட்டு தாலி கட்டினவன் இங்க இருக்கான். அவன் என்ன முடிவு பண்றானோ பண்ணட்டும். அது உங்க சம்பந்தப்பட்ட விஷயம். இதுல நான் தலையிடுறதுக்கு தயாரா இல்ல. என்னங்க ஒண்ணுமே தெரியாத மாதிரி கலண்டுக்கிறீங்க அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. நீ என்ன முடிவு பண்றியோ பண்ணு. நீ என்ன பண்ணாலும் எனக்கு ஓகே தான். இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கா, என்னையால இவள மன்னிக்கவே முடியாது.